வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து ஒன்பது கிரகங்களில் பெயர்ச்சி ஆகும்போது பொதுவாக வந்து இந்த குரு, ராகு, கேது மற்ற கிரகங்கள்லாம் பெயர்ச்சி ஆகும்போது மக்களுக்கு பயம் வர்றதில்லை. ஆனால் சனி பெயர்ச்சி ஆகும்போது மட்டும் பயம் எல்லாருக்குமே வந்து தொத்திக்குது. இப்போ வருகிற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து சனி கும்பராசியிலிருந்து மீனத்துக்கு போகிறாரு. ஸோ இப்படி கும்பத்திலேருந்து மீனத்துக்கு போகும்போது Sani Bhagavan எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுப்பார், எந்தெந்த ராசிகளுக்கு பாதக செயல்களை செய்வார் சொல்லுங்களேன்.
நன்றி. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேர் சனி மாறுவேலின்னு சொல்றாங்களே,
ம் அதாவது இப்போ மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித முறைப்படி மாறுறாரு. டிசம்பர் இருபத்தி அஞ்சுன்னு பார்க்குறேன்.
அடுத்த வருஷம் தான் மாறுதுன்னு சொல்றாங்க.
அடுத்த வருஷம் ஜ அடுத்த வருஷம் மார்ச்லேயே அது வாக்கியப்படி.
மார்ச் மார்ச்சில் தான் மாறுதுன்னு சொல்றாங்க.
ஆனால் வாக்கியம் திருக்கணிதம்னு ரெண்டு இருக்கிறது ஜோதிட உலகமே ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இப்படி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே.
ஒரு பெரிய ஜோசியர் சொல்றாரு. அப்போ அது மக்கள் பயப்ப கன்ஃபியூஸ் ஆவாங்கல்ல, அதுக்காக தான் நான் இது ஒன்று. நான் மார்ச் இருபத்தொம்போது தான் மாற இந்த இப்போ வரப்போ இந்த மாதம்.
இந்த இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது வந்து திருக்கணித முறைப்படி மாறுறாரு.
ஆமாம், திருக்கணி தான் நான் படித்தேன், திருக்கணி தான் உண்மை. இதை நீங்கள் அழுத்தமாக சொல்லணும். இதை
இல்லை, உண்மை அப்படின்னு நம்ம வந்து அப்படி எடுத்துக்க முடியாது. நீங்கள் அது உங்களுடைய கருத்து. திருக்கணிதம் தான் இன்னைக்கு வந்து நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. வாக்கியம் சில பேர் மட்டும்தான் போய்கிட்டு இருக்கு. இந்த திருநள்ளாறுல வந்து வாக்கிய முறைப்படி சனி பெயர்ச்சி ஆகும்போது தான் அங்கே வந்து அந்த அபிஷேகம்.
இல்லை, ரெண்டு தடவை பண்ணுறாங்க.
அப்படிங்களா?
ஆமாம்மா, இது வந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்து நடக்குதுங்க.
ம்
ரெண்டு தடவை வசூல் பண்ண பண்ணனால தான் எதிராளி அப்படி விளாண்டுறான், தப்பு தப்பா சொல்லி. நான் திருக்கணித்ததை தான் முழுசா நம்ப, நீங்க அதை நம்புறீங்களான்னுக்காக தான் இது. நீங்க எந்த அளவுக்கு
இல்லை இல்லை நம்ம ஆக்சுவலாக நம்மளும் பெரும்பாலும் வந்து திருக்கணித முறைப்படி தான். ஏன்னா இன்னைக்கு நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு உங்கள் ஜாதகத்தை நீங்கள் கணிச்சு உங்களுக்கு ஒரு கட்டம் கொடுக்கணுன்னா இன்னைக்கு இருக்கிற பெரும்பாலான வெப்சைட்ஸில் திருக்கணிதம் தான் ஃபாலோ பண்ணப்படுது.
சூப்பர், வாழ்த்துக்கள். அப் அதுதான் உண்மையும் கூட. அதுக்கு தான் நம்ம ஜாதகம் பார்க்க முடியும். சனி பயிற்சி எப்படிப்பட்டதுன்னா, நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கோ இல்லை பதினெட்டு மாசம் ராகு மாறுக்கு பயப்படாதவங்க ஏன் ரெண்டரை வருஷம் இருக்கக்கூடிய இந்த சனிக்கு பயப்படுறாங்கன்னா, அந்த ஏழரைன்னு ஒன்று வந்ததுனால பயத்தை கிளப்புது. ஒரு ஏழரை ஒருத்தனுக்கு வந்துட்டால் ராஜாது ராஜனா இருந்தாலும் எல்லாத்தையுமே காலி பண்ணிடும், அவனை ஒண்ணுமில்லாம ஆக்கிடும் அப்படின்னு பல புராண கதைகளிலையும் படங்களிலையும் ஏன் வாழ்க்கையிலேயே நிறைய விஷயங்கள் நிறைய பேத்துக்கு பட்டதுனால அவங்கள வந்து ஒரு நிலக்குலைய வச்சிடுச்சு. மற்றவங்க நடந்த சம்பவத்தை பார்த்து. அப்படி பார்க்க போனால் மகராசி திருவோணத்துக்கு ஏழரை நடந்துட்டு இருக்குது.
இல்லை, ஏழரை போய்கிட்டு இருக்கேன். அதாவது
போயிட்டு இன்னும் ஒரு மாசத்துல முடிய போகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்
மார்ச் இருபத்தொம்போதோட முடியுது.
ஆமாம்
ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து ஏழரை நடந்துட்டு இருக்குது.
இந்த ஏழு வருஷத்துல நீங்க கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா, அவர் இதுக்கு முன்னாடி சம்பாதிச்சதை விட இப்பதான் சம்பாதிச்சதாக எல்லாத்துக்குமே தெரியும். சம்பாதனையில அதிக சம்பாதனை இப்பதான் போயிட்டு இருக்குது.
இல்லை, நீங்க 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 சொல்ற விஷயம் உண்மை. ஏன்னா எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், அவர் வந்து இப்போதான் நல்லா கும்பராசியில இருக்காரு. அவர் இப்பதான் நல்ல ஒரு வருமானம் வந்துகிட்டு இருக்கு. அதை நானும் ஒத்துக்கிறேன். <laughs>
அப்போ ஏழரை எங்க தப்பு பண்ணுச்சு, ஏன் பயப்படணும்? ஏன்னா கிரியேட் பண்றாங்க, உங்க பயங்கரமா பயமுறுத்தி ஏழரை உங்களை காலி பண்ணிடும். அந்த விழிப்புணர்வு வேணுங்க. இப்ப நான் மேசத்துக்கு இப்படி நடக்குது, ரிஷபத்துக்கு நானும் சொல்லிட்டு போகலாம். ஆனா பேசிக் விஷயமா ஒருத்தனுக்கு புரியாத போது ஏழரை ஒருத்தன் தப்பு பண்ணிடும்னு சொன்னால், ஒருத்தன் ஏழரையில சா ரஜினிகாந்த் ஜாதகத்தை பார்த்துட்டு ஒருத்தன் பேட்டி கொடுக்கான், இந்த ஏழரையில ஆளை காலி பண்ணிடுவான். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பேட்டி கொடுத்து அவன் கொஞ்சம் ஃபேமஸாலாம் ஆனாங்க. அது மாதிரி பேசணும்னு தான் நான் உங்களை கூப்பிட்டதே.
எது நான் பேட்டி கொடுத்து?
இல்ல இல்ல நீங்க பேட்டி கொடுத்தது இல்ல, மற்றவங்க பேசுனதை உங்க வாயில் மூலியமாக நான் தெரிவிக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தது.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
அப்ப நான் ஒரு பேட்டி கொடுக்குறேன், ஏழரை அவர் கொள்ளாது அப்படின்னு பேட்டி கொடுக்குறேன்.
எனக்கு இதுல நீங்க ம்
இது மாதிரி அப்ப ஏழரை கொள்ளாதுன்னு எவ்வளவு பேர் கான்பிடண்டா சொல்ற, யாருக்கெல்லாம் தொந்தரவு பண்ணும் அப்படின்னா, சந்திரன்ல இருந்து சனி எட்டாம் இடத்துல யாரெல்லாம் எட்டாம் அஷ்டம் சனி இல்ல கடகத்துக்கே சனி ஏழரை வரும்போது அப்பதான் பாடாப்படுத்தும்.
அஷ்டம சனி.
சிம்மராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி வந்து பா பாடாப்படுத்தும். ஏன்னா சூரியனும் சனியும் அவ்வளோ பெரிய சிக்கல் ஏற்படுத்தும். ஆனா அதுல இருந்து விடுபடணும். என்ன பண்ணணும்னா அந்த ஏழு வருஷம் அவங்க என்ன பண்ணணும், தாடி விடணும், ஒரு இப்படி பல பலன்னு வரக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய அகலக்கால் வைக்கக்கூடாது. ஆப்ரேஷன் இந்த மாதிரி சின்ன ஆப்ரேஷன் வந்தால் உடனே போய் பண்ணிக்கணும். அவங்க கஷ்டத்துக்கு கொஞ்சம் கஷ்டத்தை அவங்க ஏற்றுக்கணும். இதெல்லாம் நான் எதுவும் பண்ண மாட்டேன், சொகுசான கார் வாங்குவேன், பிளாட் வாங்குவேன், வகை வகையாக நான் ஊருக்கு போவேன் அப்படிங்கும்போது தான் அவங்களுக்கு சிக்கல் ஏற்படும். அகலக்கால் வைக்கும்போது தான்.
ஆனா பொதுவா அஷ்டம சனியோட கண்டக சனி, கண்டச்சனி தான் வந்து கஷ்டத்தை கொடுக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். பட் நீங்க அஷ்டம சனின்னு சொல்றீங்களே.
எட்டுலுக்கு சனி தான் ரொம்ப. எட்டு வந்து துக்கம், அவமானம், துன்பம். அதுக்கு மிஞ்சின எதுவுமே இல்லை. துக்கம், அவமானம், துன்பம் மூணுமே ஒரே சென்ஸ் நீங்க நினைக்கலாம்.
ஓகே.
துக்கம் வந்து
இல்ல இல்ல அப்படி அவ்வளோ அளவுக்கு நம்ம நினைக்க மாட்டோம். நமக்கும் சில விஷயங்கள் தெரியும்ல.
அவன் கொஞ்சம் பேர் கே துக்கம், அவமானம், துன்பம் இதுல என்ன இருக்குதுன்னு கேட்பாங்க.
ம்.
அதுல பெரிய ஆழமான இது இருக்குது.
சரி, முதல்ல வந்து அஷ்டம சனிக்கு பிரச்சனை.
ஆமா,
அஷ்டம சனி வந்து இப்போ மாறப்போகிற மீன ராசிக்கு, ஐ மீன் மீன ராசிக்கு போகிற ச சனியால் அஷ்டம சனி வந்து Simha ராசிக்கு வரும்.
சனி வரும், பாதிப்பு ஏற்படும், ஏற்படும், ஏற்படாமலாம் இருக்காது.
ஸோ Simha ராசிக்கு கொஞ்சம் கஷ்டம். ஓகே. ம்.
ஆனா அகலக்கால் வைக்கக்கூடாது,
Simha ராசிக்காரங்க அகலக்கால் வைக்கக்கூடாது.
கால் வைக்கக்கூடாது. ஒரே வார்த்தை சொன்னா அகலக்கால் எதுல வேணாலும் இருக்கலாம், இதுதான் இல்லை.
ம்.
கல்யாணமே இந்த என்ற வருஷம் வந்து பார்த்து பண்ணணும். கிடைச்சதேன்னு சொல்லி அவசரப்பட்டு பண்ணக்கூடாது. பெண் பெண் வீட்டார்
பாவங்க நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் பொண்ணு கிடைக்காம கிடக்காங்க.
ஆ ஆமா, என்ன பண்றது?
அவங்க எப்படா கிடைக்கும்னு போட்டு.
ஆனா ஜாதகம் பார்க்கணும். ஜாதகத்துல அவங்களுக்கு யோகம் வரும்போது அது வேலை செய்யத்தான் செய்யும். இப்போ ஒருத்தனுக்கு காலசர்ப்ப தோஷம் ஏற்பட்டிருக்குது, முப்பத்தி ரெண்டாவது வயசுல தான் அவனுக்கு உடையும். முப்பத்தி ரெண்டாவது வயசு வரும்போது அவனுக்கு அஷ்டம் சனி வருது.
கால சர்ப்ப தோஷம்னா முதல்ல அவங்களுக்கு என்னன்னு தெரியாது. ராகு கேது பிடிக்குள்ள எல்லா கிரகமும் சிக்கி கொண்டால் அதுக்கு பெயர் கால சர்ப்ப தோஷம்.
சூப்பர்.
ஓகே
அந்த காலசர்ப்ப தோஷத்துக்குள்ள ஒருத்தனுக்கு உடையும் போது அஷ்டம் சனி நடக்கும்போது கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். ஆனா ஜாக்கிரதையா பார்த்து பண்ணணும். அவசரப்பட்டு முப்பத்தி ரெண்டு வயசு என் கல்யாணம் நடக்கல, சரி கிடைச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம் நம்ம நினைச்சு அவசரப்பட்டான்னா அப்ப சிக்கல் ஏற்படும்.
ஓகே.
ஓ, ஆடம்பரமான கல்யாணம் பண்ணக்கூடாது, ரொம்ப சிம்பிளா பண்ணணும்,
Sani Bhagavan எப்படி இருப்பாரோ அப்படி இருக்கணும்.
சாதாரணமா பண்ணணும்.
ஆமா, ரொம்ப சிம்பிளா இருந்துட்டீங்கன்னா உங்களை Sani Bhagavan ஒன்றும் செய்ய மாட்டாப்ல.
ஆடம்பரம்னா சிம்பிள். ஆமா,
ஸோ இது Simha ராசிக்கானவர் மற்றும் பொதுவாக எல்லாத்துக்குமானார்.
சிம்மத்துக்கு சிம்மத்துக்கு நாம இப்படி பேசுவோம்.
Simha சிம்மத்துக்கு மட்டும். சரி, ஓகே. இப்போ அடுத்த அடுத்தது யாருக்கு என்ன பிரச்சனையை கொடுக்குறாரு? முதல்ல எட்டாம் இடத்துல வர்றதுனால Simha ராசிக்கு பிரச்சனை.
ஆமா, சிம்மம் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரெயிட்டா சிம்மம்.
ஓகே.
செகண்ட் வந்து துலாம்.
துலாம்
இந்த துலாம் இடம் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம், சத்து வியாதி கடை.
ஆறாம் இடம்.
சனி அங்க போய் உக்காந்தால் கண்டிப்பாக சத்து எதிராளி ஆவான்.
வேலையிலையும் கை வச்சுறாரு. ஆறாம் இடம் வேலையும் வந்துருச்சு.
வேலை, ஆமா, வியாதி கடை. இப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன்னா, உங்களுக்கு பிடிச்ச நகை ஏதாவது ஒரு நகை உங்களுக்கு பிடிச்ச ஒரு பேங்க்ல பேங்க்ல தான் சின்ன நகை போய் அடமானம் வச்சோணும். கடனில் தான் இருக்கணும்.
ம்
அதுவும் கடன் தான். அவன் ஃபோன் அடிப்பான், இந்த வருஷம் இது பண்ணிடுவோம், ஏலத்துக்கு வரப்போகுது, இதெல்லாம் கட்ட மாட்டீங்களா அப்படின்னு மிரட்டிட்டு இருக்கணும். அப்போ அது தாங்கும். இல்லை என்றால் ஒரு பிரச்சனையில போய் மாட்டி உங்கள் வீட்டுக்கு ரைடு வந்து இருக்க எல்லா நகையும் வாலண்டரியாக அவங்களோட தங்கச்சி வீட்டுக்கோ அண்ணன் வீட்டுக்கோ கொடுத்தே ஆகணும். வீட்டுக்கு நகையெல்லாம் பண்ணிடும்.
ம் ஸோ துலாம் ராசிக்காரர்கள் கடனை வாங்கி வச்சுக்கணும்.
இப்போ கன்னி ராசிக்கு அது நடந்துட்டு இருக்கும். ஏன்னா இப்ப கன்னி,
ஆமாம், கன்னிக்கு ஆறாம் இடம். ஓகே, இப்போ Kumbha த்தில் இருக்கிற சனி வந்து கன்னிக்கு ஆறாம் இடம்.
இப்ப இப்ப ஆ ஆமா, இதுல இருந்து அவங்க விடுபடுவாங்க.
ம். Okay okay.
கன்னிக்கு மிகப்பெரிய
ரிலீஃப்
ரிலீஃப் ஏற்படும், துலாத்துக்கு மாட்டும்.
ஓகே
இப்படி நாம பார்க்கணும். இந்த இந்த டீட்டெயில் இருந்தால் மக்களுக்கு புரியும்.
ஓகே. அடுத்தது
அடுத்தது ரொம்ப மோசமானது மேசம்.
மேஷம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கு.
பன்னெண்டு பன்னெண்டாம் இடத்துக்கு வருது,
அதான் அதான் பன்னெண்டாம் இடத்துக்கு வருது.
விரயமாகும். சுப விரயம் பண்ணணும். நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், வட்டி கொடுப்பேன், ரெண்டு மடங்கு கிடைக்கும், ஆசை காட்டுவாங்க, இதில் போடுவாங்க ஷேர் மார்க்கெட், அதில் இதுலெல்லாம் போடக்கூடாது, விரயமாயிடும். ஓவர் நைட்டில் அது டவுன் ஆகிடும்.
Okay okay.
அதுக்கு பதிலாக சுப விரயம் பண்ணணும், வீடு கட்ட ஆரம்பிக்கணும், கல்யாணம் பண்ணணும்,
கல்யாணம் பண்ணணும், காது குத்தணும், இது மாதிரி சுபகாரியம் பண்ணிடலாம்.
சுப விரயம் பண்ணணும், கோயிலுக்கு டொனேஷன் கொடுக்கலாம்,
நம்ம இல்லைன்னா வெளிநாட்டு சுற்றுலா போயிட்டு வரலாம்.
போயிட்டு வரலாம். பத்து ஆமாம், நம்ம பிளான் பண்ணலாம்.
யாத்திரை யாத்திரை. ஓகே ஓகே
இது மூலியமா கான்டாக்ட் பண்ணால் ஏன் திருவண்ணாமலையே எப்படி கும்பிடணும்னு நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். இதெல்லாம் நம்ம செய்யணும்.
ஓகே.
அதுக்காக தான் நம்ம சும்மா கை கொடுங்களேன்,
ஏங்க
நல்ல ஐடியா கொடுத்தீங்க, நாம் இதெல்லாம் பண்ணலாம்.
சரி ரைட்டு. சரி,
அவங்க மக்கள் ஒத்துழைச்சால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி நாங்கள்லாம் ரெடி. ஏங்க ஒண்ணுமே இல்லாதவங்களுக்கெல்லாம் போய் கோயில் கட்டுறதுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. இவங்களோட கருமாவையே இவங்களோட கஷ்டத்தை நம்ம போக்க ஆ
நம்ம சொல்லி அனுப்புவோம், நம்ம கூப்பிட்டு போக வேண்டாம், இப்படி எல்லாம் பண்ணுவோம்னு சொல்லி அனுப்புவோம்.
இல்லை நம்ம கூட்டிட்டு போகலாங்க, தப்பு ஒன்றும் இல்லை.
சரி ரைட்டு.
நான் கூட்டிட்டு போயிட்டு தான் இருக்கேன். சில பேர்த்துக்கு எப்படி கும்பிடணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்.
சரி ரைட்டு. ஆமாம், யாராக இருந்தாலும் பொன்முடி சாரை காண்டாக்ட் பண்ணுங்க, கூப்பிட்டு போவார்.
அப்படி பன்னெண்டுல மேசத்துல இருக்கக்கூடிய அந்த சனிக்கு, அதாவது மீனத்துல இருக்க சனி வந்து பன்னெண்டாம் இடமா இருக்கும் மேசத்துக்கு. அவங்க மேச ராசியா இருந்தாலும் சரி, Meena ராசியா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக சிவனை வழிபடுவது. அதை விட என்னன்னா, இப்போ மேசத்துல இருக்காங்க, இப்போ காசி, ரிஷிகேஷ், இது மாதிரி சுப செலவும் கூட பண்ணலாம். பண்ணும்போது கொஞ்சம் அவங்களுக்கு மிச்சமாகும்
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் Simha வந்து எட்டாம் இடம், துலாம் வந்து ஆறாம் இடம், மேஷம் பன்னெண்டாம் இடம். ஸோ ஓகேவா? ஸோ இவங்கெல்லாம் உஷாராக இருக்கணும். ஆனால் சனிக்குன்னு பார்வை இருக்குது, மூணு ஏழு பத்து. ஓ, சனி பார்வை யோகத்தை தரும்.
தரும்.
Okay right.
அதனால அது யோக லிஸ்ட்ல இருக்குது.
ஸோ இப்போ வந்து இந்த பிரச்சனையான ஆட்கள் வந்து Simha, துலாம், மேஷம் மட்டும் சொல்லிட்டீங்க. ஓகே.
கன்னி ராசிக்காரங்க, Rishaba ராசிக்காங்க.
ம்
இது ஸ்ட்ரெயிட்டா கன்னி ராசிக்கு மிகப்பெரிய யோகம்.
ஏழாம் இடம், ஏழாம் பார்வை.
ஏழாம் இடம் பார்வை. இவங்களுக்கு ஒரே ஒரு சிக்கல் எங்க ஏற்படும்னா, கல்யாணத்துல கலத்தஸ்தானத்துல சனி இருக்குது,
ம்.
கொஞ்சம் பார்த்து தான் பண்ணணும் கல்யாணம் பண்றவங்க. இல்ல ஒரு மிகப்பெரிய சண்டைகள் வருது, இனிமேல் வாழவே கூடாது அப்படின்னு நினைச்சாங்கன்னா ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு தள்ளி போட்டுட்டு ரெண்டரை வருஷம் கழிச்சு அவங்க பேசிக்கிட்டோம் பிரச்சனையை. இந்த ரெண்டரை வருஷம் கப்பு
ரெண்டரை வருஷத்துக்கு எந்த முடிவும் எடுக்காதீங்க.
எடுக்கக்கூடாது கணவன் மனைவிக்குள்ள.
ஆமா, கன்னிராசிக்காரர்கள் வந்து பிரச்சனை வந்துச்சுன்னா கணவன் மனைவிக்குள்ள இப்போ ஃப்ரெண்ட்ஸுங்க தானே அதில் வரும், வராது.
ம் அதெல்லாம் அது பிரச்சனை.
ஒன்லி கலத்தரம் மட்டும்தான் வரும்.
கலத்தஸ்தானம், கலத்தம் தாலி கட்டின கட்டப்போதான் கட்டினவன்.
ஓகே, ஸோ ரெண்டு வருஷத்துக்கு உங்க பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர முயற்சிக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்ல?
ஆமா, எடுத்துக்கலாம்.
Okay okay.
Rishaba த்துக்கு பொதுவாகவே Rishaba ராசிக்கு சனி யோகா
ஓ, பொதுவாகவே
பொதுவாக அந்த சனி பார்வையும் பெற்றதுனால எல்லாம் சொல்லலாம், ஆ ஓ ஓன்னு சொல்லலாம், கண்டிப்பாக வேலை செய்யும். மிருகசீர நட்சத்திரத்துக்கு இன்னும் அதிகமாக வேலை செய்யும்.
Rishaba ராசிக்காரன் பொதுவாகவே யோகக்காரனா சுக்கிரன் அதிபதியா இருக்கிறதுனால யோகக்காரங்கன்னு நீங்க பேசுறீங்க.
அப்படி சொல்ல முடியாது.
அப்படி இல்லை,
சனி ஒன்பதாம் பா ஒன்பதாவது வீடா இருக்குது. Rishaba த்திலிருந்து எண்ணி பாருங்க.
Rishaba த்திலிருந்து எண்ணி பார்த்தா சனி ஒன்பதாம் வீடு வருதா?
ஆமா,
சனியோடைய ஆட்சி வீடை சொல்றீங்க. ஆ, ஓகே ஓகே ஓகே.
சொந்த வீடு அது ஒன்பதாவது இடம். அந்த ஒன்பதாவது இடம் வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதனாலதான் Rishaba ராசிக்காரங்களுக்கு ஏழரை வந்தாலோ இல்லை சனி திசை நடந்தாலோ ஆஹா ஓவோன்னு ரொம்ப மோசமா சொன்னாலோ எதுவுமே நடக்காது.
Rishaba ராசிக்காரர்கள் பொதுவாகவே யோகக்காரர்கள்,
சனி வந்து அவங்கக்கிட்ட அவ்வளோவா விளையாடுறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
வச்சுக்க மாட்டாப்ல.
ரொம்ப சந்தோஷமா இருப்பார்.
Okay okay okay.
அதனால எனக்கு ஏழரையில ஒன்றும் நடக்கலையே, எனக்கெல்லாம் ஒன்றும் கஷ்டம் கொடுக்கலையே
நீங்க முதல்லயே சொல்லிட்டீங்க ஏழரை ஒன்றும் செய்யாதுன்னு. அப்புறம்
அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல இல்ல இவங்க நினைக்க இப்ப ஏழரை மோசம்னு சொல்றாங்கல்ல, ஏழரை வந்தா பயங்கர பயமா இருக்குதுன்னு சொல்றாங்கல்ல, அப்ப இந்த மூணு ராசிக்கு அவங்க பயப்படவே தேவையில்லையே.
ஆ ஆ Okay okay okay
அப்போ அந்த மூணு இந்த மூணு ராசிக்காங்க, அதை விட தனுசு ராசிக்கும் சனி வந்து யோகாந்தான். இப்ப அவங்களுக்கு பொதுவாகவே ஏழரையெல்லாம் விட்டு குரு வந்து நல்ல இடத்துக்கு போ போ குரு வந்துடுவார். சனி முடிஞ்சோன்னா குரு வந்துடுவார். வந்தோடனே இந்த பன்னெண்டு வருஷம் இல்லாத ஒரு செயல், பன்னெண்டு வருஷம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, பன்னெண்டு வருஷமா எந்த வேலையுமே நடக்கல, பன்னெண்டு வருஷமா இங்க பிரச்சனைகள் தான் இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்டெப் நடக்கும்.
ஓகே. இது நீங்க வந்து உங்களுடைய முறைப்படி நீங்க சொல்றீங்க. பட் நான் வந்து என்கேவின்னு ஒரு முறைப்படி படித்தேன்.
ம்
எனக்கு இருந்த விஷயங்கள் மொத்தம் வேற. ஸோ இப்போ இதுல வர எல்லா விஷயங்களும் பொன்முடி சாரின் சொந்த கருத்துக்களே.
சொல்லுங்க. ஆமா, இது அதான்.
ஆமா, ஏன்னா இங்க வந்து இவங்க சொல்றதுதான் சரி, இவங்க சொல்றதுதான் தப்புன்னு ஜோதிடம் என்பது இதுதான் நடக்கும்னு சொல்லக்கூடாது, இது நடக்கலாம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இது நீங்க படிச்ச முறைப்படி இப்படி ஒரு விஷயம் இருக்கு. பட் இது உண்மையாக இருக்க வச்சுதான் நீங்க இவ்வளவும் பேசுறீங்க.
ஆமாம்மா, இது வந்து இந்த வருஷம் நான் முடிவெடுத்தது இல்லை.
கரெக்ட் தானே? அதுதான்.
ஒரு பன்னெண்டு வருஷமா இப்போ நான் ஏன் பன்னெண்டை தேர்ந்தெடுக்கிறேன்?
இல்லை, எனக்கு வந்து புரியுது. ஏன்னா நான் வந்து இப்போ இந்த லாஸ்ட் ஜான் இல்லாமல் அதுக்கு முன்னாடி ஜான்ல இருந்தால் நான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் கடந்த ஆறு வருஷங்களுக்கு மேலாக வந்து மெட்ராஸ் மிக்ஸ் அப்படின்னு ஒரு சேனல் வச்சுருந்தாலும் அப்போ எனக்கு வந்து ராசி கூட சரியாக ஞாபகம் இருக்காது. இப்போ வந்து இப்போ தான் வந்து நம்ம என்கேவி நெல்லை வசந்தன் நெல்லை வசந்தன் சாருடைய அவருடைய வகுப்புகளில் போயிட்டு நம்ம அவருடைய முறையில் இருக்கிற வகுப்புகளில் போய் நம்ம படித்தோம்.
அதனால தான் நீங்கள் கேள்வி கேட்பீங்க தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன். ஆ Okay, super.
இப்போ சார் ஐயா வந்து ஒரு டூ இயர்ஸ் பேக் வந்து காலமாயிட்டார்.
ஆமாம்மா,
ஸோ அதுக்கப்புறம் நம்ம போய் அங்கே படித்து அந்த முறையில் நமக்கு வந்து சனி பார்க்கும் இடங்களை கெடுக்கும் தான் நம்ம படித்தோம். அதனால தான் இந்த கேள்வி உங்ககிட்ட.
பார்க்கும் இடம் கெடுக்கும் அப்படின்னா
ம். பொதுவான விதி அது. அதுலேயும் வந்து சில விஷயங்கள் இருக்குது. பார்க்குற இடத்த வந்து இந்த பார்க்குற இடத்துல வந்து சனி சனியை பார்த்தாலோ சனி சுக்கிரனை பார்த்தாலோ யோகங்களை கொடுக்கும், புதனை பார்த்தால் கடனை கொடுக்கும்.
அப்பா நாங்கள் ஜெயிச்சிட்டேன்னு. ஆமாம்,
இன்னும் அது மாதிரி நிறைய இருக்கு. அது நம்ம அப்புறம்
நான் வந்து நானா தோணி சொல்லலை. நானும் ஒரு புக்கு ஜோதிட அலங்காரம்னு ஒரு புக்கை படிச்சு தான் அப்பா அப்பா வழி அப்பா இதை சொல்லி தான் அப்பா நான் சொன்னதுக்கு பல முறை கேட்டிருக்கேன். அப்பா இருந்த காலத்துலேயும் இதே கன்னியிலேருந்து ஏழாம் இடத்துல சனி வந்து இருக்கும். அப்போ நான் அந்த அந்த டைம்ல அவர் என்ன சொல்லியிருப்பான்னு நான் கேட்டிருக்கோம். அப்போ அன்னைக்கு என்ன சூழ்நிலை நடந்ததுன்னு நான் பார்த்துருக்கேன். அப்போ இதையும் உணர்ந்து தான் நம்ம சொல்ல முடியும்.
ஆ ஓகே. இப்போ நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வருவோம். பன்னெண்டு ராசிகளுக்கு சனி கரெக்டாக சொல்லுங்க, யார் யாருக்கு எத்தனை எத்தனை பர்சன்டேஜோ இல்லை இவங்களை மட்டும் கெடுத்துருவாரு, இவங்களை மட்டும் சூப்பராக வச்சுருவாரு, இவங்கெல்லாம் பரவாயில்ல.
ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த சிம்மம்,
ஆமாம், சிம்மம், துலாம், மேஷம் இவங்களுக்கு ப்ராப்ளம்.
ஆமாம், ப்ராப்ளம் வரும்.
ஓகேவா?
அது எப்படிப்பட்ட வரும்னு நான் சொல்லிட்டேன்.
ஆமாம் ஆமாம். ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் வருவதால் ப்ராப்ளம்.
செகண்ட் வந்து ஆமாம்.
சொல்லுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷ Rishaba, கன்னி, தனுசு இவங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும்.
தனுஷ் யோகத்தை கொடுக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
பெரிய யோகம் கிடையாது, கஷ்டம் ரொம்ப கஷ்டம் இதெல்லாம் கொடுக்காது ரொம்ப.
யோகத்தை கொடுக்கும், ரொம்ப கஷ்டம் இல்லாமல் பரவாயில்ல மாதிரி இருக்கும்.
ஆமாம், இதெல்லாம் நடக்கும்.
சரி, இப்போ மற்ற ஆறு பேர் என்ன பண்ணாங்க?
ஏன்னா இதான் சொல்கிறேன், இதில் சூப்பரான இடம்னா மகரம் வந்து ஏழரையை விடப்போகுது.
ம் மகரம் சூப்பர்.
அதனால ஏழரை விடு விடும் பட்சத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை, ஆமாம், பயத்தோடு இருக்கவங்க கூட பயம் இல்லாமல் செயல்படலாம்.
ஆமாம், ரிலாக்ஸ். ம்
ஆனால் என்னோட கணக்கு பிரகாரம் இதுவரைக்கும் உங்களை காப்பாற்றிட்டு இருந்த எல்லாமே தடுக்கப்படும். ஒரு வகையில காப்பாத்திட்டு இருந்திருக்கும்ல இந்த ஏழரைன்னு.
Sani Bhagavan தான் உங்களை காப்பாத்தியே வச்சிருந்தாரு.
கா ஆமா, அவர் வந்து அவர் ஆமா, சில இதெல்லாம் செய்யும், நடக்கும்.
டேய் இப்போ வெளில போறாரு, உங்களை வச்சு செய்ய போறாரு பாரு.
யாருக்கெல்லாம் நடக்கும்னா எழுபது வயசுக்கு மேல நடக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் பாதகம் ஏற்படும்.
ஆமா, Sani Bhagavan வந்து வயதானவர்களை வந்து போட்டு தாக்குவாரு அப்படின்னு படிச்சிருக்கோம்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? Good sir. அப்போ அந்த வயசானவங்களை கை வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஜாக்கிரதை தேவை. ஆப்ரேஷன் நடக்கும், சிக்கல்கள் வரும், உயிருக்கு போராடி திருப்பி வர வேண்டிய சூழல் ஏற்படும். இதெல்லாமே நடக்கும். அதாவது எழுபது வயசுக்கு மேலே, கீழே கிடையாது.
இதுக்கு பொதுவான பரிகாரங்கள் எதனா இருக்கா? சனி பெயர்ச்சிக்கு பொதுவா எல்லா ராசியும் இந்த கோயிலை போய் கும்பிட்டு வாங்கப்பா அப்படின்னு.
எல்லா ராசி, அதனாலதான் என்னன்னா திருவண்ணாமலை ஏன் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னா, எல்லா ராசிகளுக்கும் பொதுவான ஒரு தோஷத்தை உடைக்கக்கூடிய சனிக்கு, சனி எந்த இடத்துல இருந்தாலும் அதை உடைக்கக்கூடிய இடம் திருவண்ணாமலை ஆமா, சனிக்கிழமை வரக்கூடிய தன் நட்சத்திரத்துல வரக்கூடிய சனிக்கிழமை வந்து அதுல தன் நட்சத்திரமாகவும் வந்து அதுல அமாவாசையோ பிரதோஷமோ சிவராத்திரியோ இருந்தால் நீ ஒரு கோடி ரூபா வந்தாலும் விட்டுட்டு போய் சுத்திட்டு வரணும்.
அருணாச்சலேஸ்வரர். இப்போ ஒருவர் வந்து அஸ்வினியில பிறந்திருந்தால் இப்போ வர ஏதோ ஒரு ச சனிக்கிழமையில அஸ்வினி நட்சத்திரம் வந்து அன்னைக்கு அமாவாசை வந்தா அன்னைக்கு நீங்க கோயிலுக்கு போய் கும்பிடுங்க அப்படின்னு சொல்றீங்க, கரெக்டா?
அந்த மலையை சுத்தணும்.
அதுதான், அதான் அந்த கிரிவலம்.
ஆமா, கிரிவலம் சுத்தணும்.
ஸோ அது அவங்களுக்கு வந்து பரிகாரம்.
அமாவாசையா இருக்கலாம், பிரதோஷமா இருக்கலாம், சிவராத்திரியா இருக்கலாம், மூணு ஆப்ஷன் இருக்குது.
ஓகே, இது அந்த ஒவ்வொரு நட்சத்திரக்காரருக்கும் அந்த சனிக்கிழமை வரும்போது தான் ஓகே. மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணணும்?
தோஷம் கம்முன்னு தான் இருக்கணும். அந்த நட்சத்திரம் அவங்களுக்கு வர அன்னைக்கு இப்போ போய் தான் ஆகணும், போகணும்.
ஓ, வர அன்னைக்கு போங்க, பொறுங்க.
எல்லாம் ஒரே நாள்ல போய்
ஆ ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு அப்புறம் கொஞ்சம் இருபத்தி ஏழு, இந்த இவ்வளோ நாள் இருக்குல்ல, நூற்றி சில்லற வாரம் வருதே, போங்க, ஏதோ ஒரு நாள் வரும், பார்த்துக்கலாம்.
போகலாம். ஆமா, இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரே நாள்ல குமிஞ்சு கூட்டத்தை ஏற்படுத்தி அங்க ஊர்ல இருக்க நியாயமெல்லாம் பேசி அங்க கடவுளே ஓடுற அளவுக்கு ஆகி ஒரு நிம்மதியான சுத்த முடியாது. அவன் ஆழ்ந்த சிந்தனையோட போய் சுத்தணும்.
ஓகே,
அதிகாலையில பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைட்டு அதிகாலை வரும்போது அந்த மலையை சுத்தி முடிக்கணும். ஸ்டார்ட் பண்றவே அதிகாலை தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். எட்டு மணிக்கு போய் முடிச்சவங்களாம் இருக்காங்க. பகலையே சுத்திட்டு
வர வழியில் பஜ்ஜி போண்டாலாம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க.
அதுவும் கூட ஒரு ஸ்டேஜில் பண்ணலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடத்துல நின்று முட்டி போட்டு வேண்டி கும்பிடும்போது தோஷம் உடையக்கு வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பெர்சன்ட் உண்டு.
ஓகே ஓகே,
நான் நிறைய பேர்த்து கூட்டிகிட்டு போய் ரெடி பண்ணியிருக்கேன்.
சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம சனி பெயர்ச்சியால் யாருக்கு பாதகம், யாருக்கு சாதகம், யாரை எப்படி கும்பிடணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம்.
இன்னொரு லெவல் இருக்குது.
சொல்லுங்க.
Mithuna, Kataka, Vrischika, Kumbha.
Vrischika. ம்
இவங்க எப்படின்னா Kumbha த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் இடத்துல இருக்குது வாக்குஸ்தானம். வாய் நிதானமாக வச்சுக்கணும். பத்தாம் இடத்துல சனி Mithuna த்துக்கு பதவிகள் மீது சிக்கல் ஏற்படும்.
ம்
விருச்சிகத்துக்கு அஞ்சாம் இடம் புத்தக பாகிஸ்தானத்துல கொஞ்சம் சிக்கல் ஏற்படும். இப்படி இந்த சனிக்கு இவங்க வந்து கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய இடமா இருக்குது. ஆனால் பெரிய கஷ்டத்தை கொடுக்காது. இந்த மாதிரி பண வருமானத்தை தடுக்காது. பதவிகள் அந்த இவங்களுக்கு மட்டும்தான் பதவி போகும். Mithuna ராசிக்காரங்களுக்கு அந்த பதவிகள் சம்பந்தமான சிக்கல்கள் ஏற்படும். இதே விருச்சிகத்துக்கோ Kumbha த்துக்கோ அப்படி கிடையாது.
Kumbha த்துக்கு வந்து வீண் வாயால மாட்டுவாங்க, அது ஜாக்கிரதையாக இருக்கும். ஆனால் ஏழரை நடந்துட்டு இருக்குது. Vrischika த்துக்கு புத்தக பாக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தை பிறந்திருந்தாலும் இல்லை குழந்தைக்கு ட்ரை பண்ணியிருந்தாலும்
இந்த குழந்தைக்கு வந்து எதனா இந்த வைத்திய செலவுகள் வைக்கும், இந்த குழந்தை கிரியேட் ஆகிறதுல கொஞ்சம் டிலே ஏற்படுத்தும், அது மாதிரியான விஷயங்கள் பண்ணும்.
கண்டிப்பாக டிலே ஆகும். பாதுகாப்பு அந்த குழந்தை பார்க்கணும்.
டாக்டரை போய் பார்த்துக்குங்க, அதான் விஷயம்.
இதெல்லாம் இந்த இந்த ரெண்டரை வருஷ காலத்தில் நடக்கும். இதை தவிர்த்து எல்லா கல்வி சம்பந்தப்பட்ட ஆட்களும் எல்லாரும் அந்த கல்வி சம்பந்தமாக இருக்கவங்களும் இந்த எதெல்லாம் யோகம் சொன்னோன்னா அவங்களாம் ஈஸியாக படிச்சிடுவாங்க. கஷ்டம் இருக்கவங்க கல்வியிலையும் சிக்கல் ஏற்படும்.
Meena ராசிக்கு தான் வந்து Sani Bhagavan பயிற்சி ஆகிறார். அவங்களுக்கு என்ன பலன்களை கொடுப்பாருன்னு நம்ம சொல்லவே இல்லையே.
ஆமாம், ஜென்மத்துக்கு போகுது. கண்டிப்பாக இவங்களுக்கு தான் பயத்தை ஏற்படுத்துவாங்க ஜென்ம சனி.
ஜென்ம சனி
என்ன ஆகும்னா உடல் ரீதியான பிரச்சனைகளோ குடும்ப ரீதியான பிரச்சனைகளோ அந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய அந்த லக்னாதிபதி, அந்த லக்னம்ங்கிறது உயிர், உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ இப்போ பயத்தை மட்டும்தான் கொடுப்பாரு. ஏழரை ஒன்றும் பண்ணாது. ஆனால் படிப்போ வேலையோ இதில் எதுவுமே பிரச்சனை பண்ணாது. இவங்க நல்லா தான் படிப்பாங்க, ஆனால் உடம்பு சரியாமல் போவாங்க. நல்லா தான் சம்பாதிப்பாங்க, அந்த பணம் நிற்காம போகும். இப்படிதான் கடைசியில் ஹிஸ்ட்ரி இருக்கும். இந்த ரெண்டரை வருஷம் இருக்கும் முடிஞ்சு பயத்தை தான் ஏற்படுத்தும், நஷ்டத்தை ஏற்படுத்தாது.
எட்டு ஆறு பன்னெண்டு லெவலுக்கு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது.
ஆமாம், கன்ஃபார்ம் தான்.
ஓகேவா? Okay okay okay.
ஆமாம், அதனால் Meena ராசிக்காரங்க கண்டிப்பாக அவங்களோட நட்சத்திர அன்னைக்கு பக்கத்தால் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கோ இல்லை மாதம் மாதம் வரக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் இருக்காங்கன்னா வெள்ளிங்கிரி மலைக்கோ, மதுரையில் இருக்கவங்க சதுரகிரி மலைக்கோ, பக்கத்தில் சென்னை இவங்கெல்லாம் இருக்காங்கன்னா திருவண்ணாமலைக்கோ.
அந்த பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இதில் இருக்கிறவங்க வந்து உங்களுடைய கரெக்டான பாதம்லாம் பார்க்க வேண்டாம், நட்சத்திரம் பார்த்தா போதும்.
ஆமாம், தேவையில்லை. ஆமாம், போதும்.
Okay okay.
அப்படி போய்க்கணும். ஒரு சிவன் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு போகணும். இது இந்த பன்னெண்டு ராசிகள் உண்டான விஷயம்.
ஸோ Meena ராசிக்கு போகிற சனி பகவானால் இந்த இந்தந்த ராசிகளுக்கு என்னென்ன ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. இப்போ நம்ம அடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.